கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிறந்த ஊராட்சியாக தூய்மை பாரத இயக்கத்தின் மூலமாக திப்பனப்பள்ளி ஊராட்சி தேர்வு செய்யப்பட்டுள்ளதை அடுத்து மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு ஊராட்சி மன்ற தலைவரை பாராட்டி விருதேற்றும் அவார்டினை வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 333 கிராம ஊராட்சிகளில் திப்பனப்பள்ளி ஊராட்சி தொடர்ந்து தூய்மை பணிகள், சிறந்த நிர்வாகம், திடக்கழிவு மேலாண்மை, கழிவு நீரை சுத்தம் செய்தல், மரம் செடிகளை வளர்த்து கிராமங்களை பசுமைப்படுத்துதல், நீர் மேலாண்மை மூலம் தடையின்றி குடிநீர் வழங்குதல், பொதுமக்களிடம் சுகாதாரம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், 100% திறந்தவெளி மலம் கழிப்பதை தவிர்த்தல், 100% மாணவர்களை பள்ளியில் சேர்த்தல், பள்ளி கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு திட்டப் பணிகளால் மற்ற ஊராட்சிகளுக்கு முன் மாதிரி ஊராட்சியாக திப்பனப்பள்ளி ஊராட்சியை தமிழக ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் தூய்மை பாரத இயக்கத்தின் மூலமாக தேர்வு செய்து அதற்கான விருது வழங்கி உள்ளது. இந்த விருதினை கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற 77வது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்கள் திப்பனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கிருஷ்ணவேணி கிருஷ்ணனிடம் விருது மற்றும் 7,50,000 ரூபாய்க்கான காசோலையினையும் வழங்கி பாராட்டினர். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிறந்த ஊராட்சியாக திப்பனப்பள்ளி ஊராட்சியை உருவாக்கி பெருமை சேர்த்த ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கிருஷ்ணவேணி கிருஷ்ணனை கிராம மக்கள் இனிப்புகள் வழங்கி பாராட்டினார்கள். அப்போது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருவேணி செல்வம் உள்ளிட்ட வார்டு உறுப்பினர்களும் உடன் இருந்தனர்.